நீங்க செஞ்ச பல நூறு ஷேர்களால இன்னைக்கு ஒரு சிவன் கோவில் பாதுகாக்கப்பட்டிருக்குங்க. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் செவலூர் அப்படின்ற கிராமத்துல ஆழி தீர்த்த ஈஸ்வரமுடையார் அப்படின்ற ஒரு பழமையான சிவன் கோவில் இருக்கு. பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில். குறைந்தது ஒரு ஆயிரம் வருடம் பழமையான ஒரு சிவாலயம். அழியும் தருவாயில இருந்த இந்த சிவாலயத்தை பத்தி கடந்த ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி நாம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நீங்க செஞ்ச பல நூறு ஷேர்களால இன்னைக்கு இந்த கோவில் வந்து பாலாலயம் செய்யப்படக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்திருக்குதுங்க. அதாவது நீங்க செய்த சேர்கள் நிறைய இடங்களுக்கு போயிருக்குது. அது அரசாங்க பார்வைக்கும் போய் இப்போ இந்த கோவிலுக்கு வந்து ஒரு நல்ல காலம் பிறந்திருக்குங்க. இந்த கோவில்ல இருக்கிற சிவலிங்க சுவாமி ரொம்ப சிறப்பானவருங்க. ஏன்னா வெள்ளை கல்லால் செய்யப்பட்ட அஹ், சிவலிங்கம் தான். ஒரு காலத்துல கோவிலுக்கு செல்ல வழி கூட இல்லாம முற்புதர்களால சூழப்பட்ட ஒரு கோவில். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாலை அமைத்து இந்த கோவிலுக்கு இப்படி ஒரு வழி பிறந்திருக்கு அப்படின்னா அது எல்லாமே நீங்க செஞ்ச ஷேர்களால மட்டும்தாங்க. ஏன்னா நீங்க செஞ்ச ஷேர்களால இந்த கோவிலை பராமரிச்சுட்டு வர்ற நம்ம பெருமாள் ஐயாக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாடுகளுக்கு மேல இருந்து அவருக்கு தொலைபேசியில் அழைப்பு வந்திருக்குங்க. அந்த அளவுக்கு, அதாவது நம்ம இந்தியாவை தவிர்த்து வேறு நாடுகளுக்கெல்லாம் ஃபோன் வந்து பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்து நீங்க பண்ண ஷேர்களால தான் நடந்திருக்குது. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. வருகிற பதினெட்டாம் தேதி இந்த கோவிலுக்கு பாலாலயம் பண்றாங்க. நீங்க எல்லாருமே நேரில் வரணும். மறுபடியும் சொல்றேன், இந்த கோவில் எங்க இருக்குன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் செவலூர் அப்படின்ற கிராமத்துல இருக்குது. இந்த காணொலியை ஷேர் பண்ணி வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.